குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கல். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் சார்பில் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு பள்ளிப்பாளையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அங்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியோருக்கு, ஆட்டோ ஓட்டுநருக்கு, கட்டிட தொழிலாளர்களுக்கு என பல்வேறு தரப்பினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. குமாரபாளையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித் தொகையும், ஏழை தாய்மார்களுக்கு சேலை, அரிசி, அரசு பள்ளிகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணவனை இழந்து தவிக்கும் கைம்பெண்கள் இருவருக்கும் தையல் இயந்திரம், அழகு நிலையம் நடத்தி வரும் பெண்ணிற்கு அழகு சாதன பொருள்களும், மாதந்தோறும் முதியோருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் என பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தினை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பொருட்கள் பொதுச் செயலாளர் வழங்குகிறார்கள். பொருட்கள் வழங்கிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக கட்டிட தொழிலாளிகளுக்கு உபகரணங்கள். பொதுச் செயலாளர் அவர்கள் திருக்கரங்களால் பெற்றுச் செல்கிறார்கள்.